தம்பிரான் ரிஷபானந்த சுவாமிகள் மலேசியா ஜோஹர் வரும் தேதி பிப்ரவரி ஏழு முதல் பத்து வரை. தம்பிரான் ரிஷபானந்த சுவாமிகள் கோலாலம்பூர் வரும் தேதி பிப்ரவரி பனிரெண்டு முதல் பதினைந்து வரை. மலேசியாவில் முன்னோர்களுக்கு திதி கொடுக்கும் நிகழ்வு பிப்ரவரி பதினாறாம் தேதி.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabanandhar. அன்பர்களே, முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அருமையான குரோதி வருடம் தை மாதம் பதினெட்டாம் நாள் வெள்ளிக்கிழமை மதியம் ஒரு மணிக்கு கோபூஜை இருக்கிறது. தவறாமல் கோபூஜையில் கலந்து கொள்ளுங்கள். கோபூஜையில் கலந்து கொள்ள முடியாதவர்கள் நீங்கள் நேரலையில் கலந்து கொள்ளுங்கள். வாழ்க்கை நல்லபடியாக இருக்கட்டும். வாழ்க்கை மாறுவதற்கு சின்ன சின்ன விஷயங்களை மாற்றுங்க. உங்கள் பக்கத்தில் இருக்கிற கோமாதாவுக்கு உணவளிங்க. வாழைப்பழம் வேறு ஏதாவது பிடிச்சதை வாங்கி கொடுங்க. இடையில கூட ஒருத்தவங்க பக்தி இன்ஃபினிட்டியில் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, கோமடத்துக்கு போனால் வாழைப்பழம்லாம் கொடுக்க விட மாட்றாங்கய்யா, எதுவுமே கொடுக்க விட மாட்றாங்க, மாடு பக்கத்துலேயே எங்களை போக விட மாட்றாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க நம்ம கோமடத்துக்கு வாங்க. நாங்கள் வந்து உங்களை நேரடியாகவே உங்கள் கையால் உணவு கொடுக்குறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். எனக்கு மிகவும் பிடித்த நகைச்சுவை நடிகர் திரு நாகேஷ் அவர்களுடைய நினைவு தினம். நல்ல மனிதர், எளிமையான ஒரு நடிகர். கமலஹாசனே சொல்லுவார், நாகேஷ் அளவுக்கு நடிக்கிறதுனா அது பெரிய விஷயங்க அப்படி. அதாவது இந்த டயலாக்ல இவங்க உட்காந்து விடிய விடிய டயலாக் எழுதுனா திடீர்னு அவராக வந்து ஒரு விஷயத்தை யோசித்து பேசிடுவாராமா. அது அந்த அபூர்வ சகோதர நிகழ்வுகள்லாம் கமலஹாசன் சொல்லுவார். அதெல்லாம் வேற லெவலில் இருக்கும். தாராபுரம், திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தை சேர்ந்தவர் திரு நாகேஷ் அவர்கள் போய் கொஞ்சம் கொஞ்சமாக வறுமையில் வாடி, வாழியும் அவரும் வறுமையில் வாடி வாழ்க்கையை தேடி ஓடி கடைசியில் மிக பிரம்மாண்டமான ஒரு இடத்துக்கு வந்தார். நீங்கள் அப்படியே அந்த நாகேஷுக்கு நம்ம வாழ்நாள் முழுவதும் நன்றி சொல்லலாம். ஏன்னா சின்ன வயசில் திருவிளையாடல் படம் நம்ம சிவன் கோயிலில், மேச்சேரி பசுபதீஸ்வரர் கோயிலில் ஓடிக்கிட்டு இருக்கு. அதுக்கு ம மகா சிவராத்திரி அன்னைக்கு அங்கே போயிருக்கோம். அப்போ த திருவிளையாடல் படத்தில் இவர் அப்படியே அப்பா சொக்கா அப்படிங்கிறார். அங்கே ஒட்டினதான் அந்த சொக்கான்றது. அங்கேருந்து இது ஒட்டிக்கொண்டே வருகிறது. நாகேஷ் அவர்கள் அப்படியே வாழ்ந்துட்டார் அந்த இடத்துல வந்து தருமையாகவே. ஒருத்தன் கடவுளை வந்து நடிப்புக்காக கும்பிடல, ஒருத்தன் ஆத்மார்த்தமாக கும்பிட்டா எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயம். இது வரைக்கும் திருவிளையாடல் படத்தை ஒரு ஆயிரம் முறை பார்த்துருப்போம். அது அந்த சிவ சிவாஜி கணேசனுடைய போர்ஷனும் நாகேஷோட போர்ஷனும் அந்த அந்த அதை மட்டும் நீங்கள் மறக்கவே முடியாது. எத்தனை முறை பார்த்தாலும் சலிக்கவே சலிக்காது.
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கட்டுமா? என்ன நடிப்பு, அப்படியே உட்காந்துறதுல அப்படியே பெண்டாக எந்திரிப்பா இருப்பாருங்க. அப்படியே வேற லெவல் அதெல்லாம் நடிப்பு. அதாவது ஒரு விஷயம் நம்ம உணர்வோட ஒன்றி போயிடணும், அப்போதான் வந்து வாழ்க்கை வந்து ஜெயிக்கும். எதையுமே ஏனோ தானோன்னு பண்ணால் உருப்பிட்டதே கிடையாது. நீங்கள் எதை செய்தாலும் எதை செய்தாலும் அது உங்கள் உடலுடன் உணர்வுடன் அது வந்து ஒன்றி போய்விட வேண்டும். அது ஒன்றி போக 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 உங்கள் வாழ்க்கையில் ஜெயிச்சிட்டே இருப்பீங்க. கடமைக்கு செய்த எதுவும் வாழ்க்கையில் ஜெயிக்கவே ஜெயிக்காது. கடமைக்கு வேலைக்கு போனேன், கடமைக்கு நடித்தேன், கடமைக்கு டைரக்ட் பண்ணேன், கடமைக்கு மியூசிக் போட்டேன், அவங்கெல்லாம் பாருங்கள் காணாமல் போயிருப்பாங்க. ஆத்மார்த்தமாக யார் செய்கிறார்களோ இறைவன் ஒரு நாள் கண்டிப்பாக வெற்றியை கொடுத்தே தீர்வார். நாகேஷ் அவர்கள் நடிப்பை நடிப்பாக பார்க்கவில்லை, அவர் தன்னுடைய உயிராக பார்த்தார். ஒரு அருமையான நகைச்சுவை நடிகர். அவரை வந்து நாம் நினைவு கூர்வோம். நல்ல மனிதர். வாங்க, திதியோகம் karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். மாலை நாலு முப்பது வரைக்கும் தோதியை, அதன் பின்பு திருதியை. காலை எட்டு ஏழு வரைக்கும் அவிட்டம், அதன் பின்பு சதயம். மாலை ஐந்து நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் வரியான். வரியான் நாமயத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் பூரட்டாதி, யோகாதிபதி குரு, அவயோக நட்சத்திரம் உத்திரம், அவயோகி சூரியன். அதன் பின்பு பரிகம் naamayogam. பரிகம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் உத்திரட்டாதி, யோகாதிபதி சனி பகவான், அவயோக நட்சத்திரம் அஸ்தம், அவயோகி சந்திரன். அதிகாலை ஐந்து பதினெட்டு வரைக்கும் பாலவகரணம் ராகு. அதன் பின்பு மாலை நாலு முப்பது வரைக்கும் கௌலவம் சனி பகவான். அதன் பின்பு தைத்துளை karanam சுக்கிரன். அருமையான வெள்ளிக்கிழமை போயிட்டுருக்கு. வெள்ளிக்கிழமையை விட்டுறாமல் பிடிங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மதியம் சுக்கிர ஓரையை இந்த அதாவது ஒரு நாள் போயிடுச்சு அப்படின்னா வாழ்க்கையில் திரும்பி வராது. அந்த நாள் இருக்கும் பொழுது என்ன செய்ய வேண்டுமோ அதை சிறப்பாக செய்யுங்கள். வாழ்க்கை வளமாக இருக்கட்டும். வாங்க, இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பட்சி வள்ளூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை அரசிலேயே தூங்குகிறது. அருமையான ஒரு நேரம். இந்த நேரத்தில் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் துவங்குங்க. அருமையான நாள், துவக்கமே அருமையாக இருக்கிறது. அதனால் ரொம்ப முக்கியமான வேலை இருக்குது. நம்ம வந்து இன்றைக்கி செய்ய வேண்டிய நான் வேலை, இன்றைக்கி நாள் முழுவதும் என்ன ஷெட்யூல் போடுறோம், நம்ம என்னென்னலாம் அடுத்தடுத்து பண்ணணும், அந்த மாதிரியான வேலையை செய்யுங்க. இல்லை ஒரு வேலை வந்து நம்ம அடுத்த மோசமான ஜாமத்தில் செய்கிற மாதிரி இருந்தால் கூட உட்காந்து ஒரு பேப்பர் பேனா எடுத்து இந்த ஜாமத்தில் எழுதுங்க, நான் இதை செய்ய போகிறேன் அப்படின்னாவது எழுதுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். இரண்டாம் ஜாமம் மூணாம் ஜாமம் ரெண்டுமே சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் மதிய வேலை சிறப்பாக இருக்கிறது. ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடையில் இருக்கிறது, ஐம்பது சதவீத காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீத காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு மிக சிறப்பாக இருக்கிறது. நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறும், நூறு சதவீத வெற்றி. எட்டாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், ஆந்தை.
ஆந்தை படுபட்சி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். நீங்கள் மகிழ்ச்சியாக போய் இறைவனை போய் வழிபடுங்க. ரொம்ப சந்தோஷமாக இறைவனுக்கு வேணுங்கிறத பண்ணுங்கள். மலர்களால் இறைவனை அர்ச்சனை பண்ணுங்கள். எல்லாம் சிறப்பாக செய்யுங்கள். முக்கியமான வேலை இருந்தால், புதிதாக ஏதேனும் துவங்குவதாக இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இந்த படுபட்சி நாளில் செய்ய வேண்டிய முக்கியமான வேலையே இறை வழிபாடு தான். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை செய்ய இருக்கிறது. நூறு சதவீத காரிய வெற்றி. இந்த மதிய வேளையில் முக்கியமான வேலை இருந்தால் தூங்குங்கள். மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துவிடும். ஐந்தாம் ஜாமம் துயில். துயில் வந்து இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில், உங்கள் பறவை சிறப்பாக இல்லை, இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன், உங்களுடைய பறவை எழுபத்தைந்து சதவீதம் வெற்றியை கொடுக்கும். ஒன்பதாம் ஜாமம் உங்களுக்கு அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும். பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஏதாவது வேலை செய்யணும், இல்லை ஏர்லி மார்னிங் கிளம்பணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒன்பதாம் ஜாமத்தை பயன்படுத்துங்க. ஸோ பத்தாம் ஜாமம் உங்களுக்கு பறவை வந்து சிறப்பாக இல்லை. நீங்கள் தவிர்க்கவே முடியல, நான் கிளம்பியே ஆகணும் அப்படின்னா கொஞ்சம் முன்னாடியே கிளம்பி போகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு காரிய வெற்றியை தரும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. ஒன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை ஊனில் இருக்கிறது. ஊன் உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை அரசில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும். நான்காம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்களுக்கு பிரம்ம முகூர்த்தம் மிக சிறப்பாக இருக்கிறது. எதை துவங்குவதாக இருந்தாலும் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் துவங்குங்கள். மிகப்பெரிய ஒரு வெற்றியை இது உங்களுக்கு கொடுத்துவிடும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. அதன் பிறகு இரண்டு ஜாமங்களுமே சிறப்பாக இல்லை. இந்த அரசு வேலையை பயன்படுத்தி நீங்கள் முக்கியமான வேலைகள் இருந்தால் இதில் துவங்குங்கள். அடுத்த வேலையில் செய்யக்கூடிய, அடுத்த ஜாமத்தில் செய்யக்கூடிய வேலை ஏதேனும் இருந்தால் கூட இந்த நேரத்தில் வந்து நீங்கள் அதுக்கான பிளான் பண்ணுங்கள், எழுதி வைங்க. இதை நான் செய்கிறேன்னு யார்ட்டையாவது சொல்லுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். மூன்றாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை மிக சிறப்பாக இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றி.
ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை, முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். எட்டாம் ஜாமம் நடை, ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில், இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் ஊன், பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றியை கொடுக்கும்.
இது வரைக்கும் வெள்ளிக்கிழமை இணைந்து எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தோம். சனிக்கிழமை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.